Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலை இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 14ஆம் தேதி தை மாதமானது பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கா இந்த வீடியோல என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே என்ன மாதிரி நற்பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறதுனால பலவிதமான அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன மாதிரி அதிர்ஷ்டம் யோகம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு பொன்னான மாதமா கண்டிப்பா நற்பலன்கள் அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கலாம். சோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் 10ஆம் வீட்டில் அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் கிரகம் என்னன்னு பார்க்கும் பொழுது காலபூஷன் அமைந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் இப்போது ராசிக்கு 3ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். 3, 6, 10, 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பது அந்த குறிப்பிட்ட ராசி நேயர்களுக்கு தெய்வ கடாட்சத்தையும் இறைவனுடைய அனுகூலத்தையும் தரப்போது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த அம்சம் கண்டிப்பா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவ கடாட்சத்துடைய பரிபூரண ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாங்க. 3ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதிற்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகி தெளிவு பெருக்கலாம். அதாவது சூரியனும் புதனும் இணைந்திருக்க இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுடைய மனதில் பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான யோசனைகள் கண்டிப்பா இருந்திருக்கலாம். ஆனா இந்த தை மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. யாரிடம் என்ன பேச வேண்டும் அப்படின்னு சிந்திப்பீர்கள். எதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தை மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். 3ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் உங்களை விட வயதில் குறைவாக இருப்பவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம்.
அதே போல அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருத்துகள் உண்டாகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் தொழிற்சாலையில் இயந்திரம் தொடர்பான வேலை செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் கண்டிப்பா கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு பண ரீதியான கஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படாது. இந்த மாதிரி நீங்க கடினமா உழைக்கிறதுனால உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் புகழும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் கூட இருக்கிறது. இதனால விருச்சிக ராசி நேயர்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். சில நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண், காது, மூக்கு துவாரங்கள் தொடர்பான வியாதிகள் ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல ஜீரண கோளாறு, குடல் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசினியர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கலாம். சோ இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது ஒரு வகையில் சிறு தொந்தரவு உங்களுக்கு ஏற்பட்டாலுமே நீங்க உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லதுங்க. இதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை கூட நீங்க தவிர்க்கலாம். சோ இந்த மாதிரி கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தை மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலை மாற்றுவது, வேறு இடத்திற்கு வேலைக்கு செல்வது, இந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்கலாம். அதே போல உயர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் இந்த மாதிரி கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய ஊர்களில் புதிய மக்களுடன் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அனுகூலமான ஒரு காலமா கண்டிப்பா அமையலாம். அதே போல அஷ்டம அதிபதி மூன்றாம் இடத்தில் மறைவதால் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது நீங்க என்ன மாதிரி எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும். இந்த மாதிரி ஒரு மாற்றம் நிறைந்த மாதமா தை மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல அறிவை சார்ந்து வேலை செய்யக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தைரிய வீரம் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால நீங்க உங்களுடைய வேலையில அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் பெறுவதற்கான ஒரு அம்சம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நான்காம் இடத்தில் சனி பகவான் சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தினால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வீடு பூரணமைப்பு பணிகள் நடக்கலாம். அதே போல வீடுகள் மாறுவது, வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். சில குடும்பங்களில் வயதான தாய்மார்கள் இருந்தால் கால் கைகளில் ஏதாவது வலி ஏற்படும். இந்த மாதிரி சிறு தொந்தரவு பெரியவர்களுக்கு இருந்தால் அதையும் நீங்க மருத்துவரை பார்த்துக் கொள்வது நல்லதுங்க.
வாத வியாதிகளின் மூலமாக தேவையற்ற மனபாரம் சார்ந்த பிரச்சனைகளும் இதனால வரலாம். ஸோ இந்த காலகட்டம் விருச்சிக ராசினியர்கள் உடல் ரீதியாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம். அதே போல 7ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் இடம் பெற்றிருக்கிற இந்த காரணத்தினால் விருச்சிக ராசினியர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமை மாறலாம். அதே போல குடும்ப உறவுகளுக்கிடையே மாற்றம் ஏற்படும். சந்தோஷம், முன்னேற்றம் இது அனைத்துமே இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுடைய பிள்ளைகள் வாயிலாக சந்தோஷம் கிடைக்கலாம். பிள்ளைகளுக்கு அலங்காரம் செய்வது, இந்த மாதிரி முதலீடுகளை கொடுப்பது போன்ற விஷயங்களில் உங்களுடைய ஆர்வம் கண்டிப்பா ஈடுபடலாம். உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்தில் அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கிற காரணத்தினால் பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பண ரீதியான கஷ்டங்களை ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுக்கு ஆடம்பரமான செலவுகளும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கலாம். கடன் பட்டாவது காரியத்தை பரிபூர்ணமாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் செலவுகளை குறைத்து தேவையற்ற செலவுகளை செய்து கொள்வது நல்லதுங்க. தேவையில்லாமல் செய்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாம். ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்து பெயர், புகழ் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தக்க வைத்துக் கொள்ளலாம். பள்ளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் முழுவதுமே விளையாட்டு துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கலாம். இந்த மாதம் முழுவதுமே மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா அமையலாம். பல கோப்பைகள் கிடைக்கலாம், வெற்றிகள் உங்களுக்கு அமையலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல மாற்றங்கள் மாணவர்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அனுகூலங்களை செய்யும் மாதமாக இந்த தை மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். சோ இந்த தை மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களுக்கு சென்று முழு மனதார தரிசனம் செய்யலாம். இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோடு முழு மனதார உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா தீரலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு இதனால கிடைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க கோவில் குளங்களுக்கு சென்று வரதுனால உங்க வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். தினசரி போக முடியலனாலும் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஆலயங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்லதுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனை கேற்றவாறு இந்த மாதம் நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.